தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு சிவசங்கரன் அவர்கள் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள், அதாவது வந்து மறுபடியும் ஆக்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அவரோட வாட்ஸ்அப் புகைப்படத்தில் வந்து அவர் வந்து சீமான் அவர்கள் கூட இருக்கிற புகைப்படத்தை மறுபடியும் வச்சிருக்காரு. அந்த புகைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள், சிவசங்கரன் அவர்கள், அப்புறம் வந்து கயல்விழி சீமான் அவர்கள், இவங்க மூணு பேரும் இருக்கிற புகைப்படத்தை வச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிவசங்கரன் அவர்கள் ஆக்டிவா இருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியுது. எனவே சிவசங்கரன் அவர்கள் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில மறுபடியும் பயங்கரமா வேலை செய்ய போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி சிவசங்கரன் வந்தாருன்னா நத்தம் தொகுதியில சிவசங்கரன் எம்எல்ஏ பதவியில நிப்பாரா, அவருக்கு சட்டமன்ற தொகுதி கொடுக்கப்படுமா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதுக்கெல்லாம் பதில் வந்து சிவசங்கரன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அப்படின்றது ஒன்று இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கான கிளியரான வேர்ட்ஸை சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு சிவசங்கரன் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் கூட இருக்கிற புகைப்படத்தை வச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு நல்ல ஒரு போராளி அவர். நீங்க வந்து ஒரு காமெடியாகவும் சரி, ஒரு விஷயத்தை நல்லா அணுகுவாரு, ரொம்ப அழகா வந்து அந்த விஷயத்த சொல்லுவாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே மனசு சின்ன ம- மனஸ்தாபங்கள் இருக்கிறது தான். எனவே இவங்க இரண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற மனஸ்தாபங்கள் தீர்ந்து மறுபடியும் சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைந்து செயல்படுவாரு அப்படின்ற ஒரு ஆசை வந்து நாம் தமிழர் கட்சி சொந்தங்களிடையே நிறைய இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. காளியம்மாள் மாதிரி நான் விலகிட்டு போறேன் கட்சியை விட்டு அப்படின்லாம் அவர் சொல்லவே கிடையாது. எனவே வந்து இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி சிவசங்கரன் அவர்கள் மா- நாம் தமிழர் கட்சியில வந்து மறுபடியும் இயங்குவாரா, இல்லைன்னா வந்து சட்டமன்ற தொகுதியில நத்தம்ல நிப்பாரா அப்படின்றதுலாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.